அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரீ தான். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோல நீங்க பார்க்கறது ஃபுல்லாவே மல்மல் காட்டன் சாரீ தான். இது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கலர் நிறைய டிசைன் இருக்கு. இது புதுசா வந்தது. இதுல பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த மாதிரி இது நீங்க இது முன்னாடி அவ்வளவா பார்த்துருக்க மாட்டீங்க. நிறைய டிசைன் புதுசா உள்ளது தான். இது வந்து ரொம்ப சாஃப்ட் கிளாத்து. அதே மாதிரி இது வந்து ஸ்டார்ச் போடணும் அந்த மாதிரிலாம் அவசியம் கிடையாது. ஸ்டார்ச் போடாமலே இந்த சாரியை நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும் ரெகுலர் யூஸுக்கு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இந்த சாரீ கிடைக்கும் போது நீங்க வந்து தாராளமா இதை வாங்கிக்கலாம். ஆஹ் இதுல நிறைய கலர் வர்றதுனால நீங்க நிறைய கலர்ல இதை வாங்கி வச்சுக்கும் போது உங்களுக்கு வித விதமாட்டு டெய்லி ஆஃபீஸ்க்கு போறவங்களுக்கோ இல்ல காலேஜுக்கு போற ஸ்டூடெண்ட்ஸுக்கோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். டெய்லி வேற வேற மாதிரி கட்டிட்டு போற மாதிரி இருக்கும். அதுக்கு இந்த சாரீ ரொம்பவே சூட்டபிளா இருக்கும். இதுல இருக்கிற டிசைன் எல்லாமே புதுசு தான். நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். ஒன்று ரெண்டு தான் பழைய மாடல்ல இருக்கும். மற்றபடி நிறைய புதுசா வந்திருக்குது. இதுல ஏதாவது சாரீ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ணதுல இருந்து அஞ்சு அஞ்சுல இருந்து ஆறு நாள்ல இந்த சாரீ உங்க கைக்கு வந்து சேரும். இந்த சாரீ உங்க கைக்கு வரும்போது நீங்க அதை ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சு அப்படி இல்லை நமக்கு வந்து ஏதாவது ப்ராடக்ட் விட்டு போயிருச்சு அப்படின்னா அதை வந்து நீங்க ரீப்ளேஸ் பண்ணிக்கிறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் வீடியோ எடுக்கிறது. வீடியோ இல்லை அப்படின்னா உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ண மாட்டாங்க. அதனால கண்டிப்பா நீங்க வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. இந்த இதுல கொடுத்துருக்க கலர் காம்பினேஷன் ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்டாவும் இருக்கு. டிசைனுமே அதே மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கிறதுனால நீங்க வந்து தாராளமா இந்த சாரியை வாங்கிக்கலாம். இது நார்மலா வாஷ் பண்ணி நீங்க வெயில்ல நிழல்ல காய வச்சு அதுக்கப்புறம் அயன் பண்ணி கட்டுனாலே சூப்பரா இருக்கும். இது எல்லாருக்கும் எல்லாரும் அதாவது எல்லா ஏஜ் பீப்புளும் கட்டக்கூடிய சாரீ தான். இதுல வந்து யங் ஏஜ் தான் கட்ட முடியும் அப்படின்லாம் கிடையாது. ஓல்டேஜ் பீப்புளும் இதை கட்டிக்கலாம். ஏன்னா இது காட்டன் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு கம்ஃபர்டபுளா ஃபீல் ஆகும். இது வந்து ராஜஸ்தான்ல இருந்து பண்ணி வர்றதுனால நமக்கு கொஞ்சம் டிலே ஆகி தான் கிடைக்கும், உடனுக்குடன் கிடைக்காது. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலர் ரொம்பவே சூப்பராக இருக்கு. எல்லாமே நியூ டிசைன் தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு டெய்லி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும், என்னென்ன மாதிரி சாரீலாம் கலெக்ஷன் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட்ஸ் அதுல வந்துட்டு இருக்கும். என்ன மாதிரியான சாரீலாம் வருது, என்ன டிசைன், என்ன கலர், என்ன ரேட்டு அப்படிங்கிறது எல்லாத்தையும் நீங்க அதிலே பார்த்துக்கலாம். அதை பார்த்துட்டு நீங்க இதில் வாங்கி தான் ஆகணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. நீங்க மற்ற இடத்துல இருக்கிறதுக்கும் இங்க இருக்கிறதுக்கும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு நீங்க வாங்கிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.